மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஒரு சிலர் முடக்க நினைத்ததாகவும் அதை தெரிந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கி சூழ்ச்சியை முறியடித்ததாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பத்து லட்சம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்குகின்ற திட்டத்தையும் துவக்கி கிட்டத்தட்ட கொடுத்து முடிச்சாச்சு. இப்படி எல்லாத்துக்கும் மேல ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற ஒரு திட்டம், அதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வந்துட்டு இருந்தாரு. சமீபத்தில் இந்த திட்டத்தை எப்படியாவது முடக்கணும்னு ஒரு கூட்டம் முயற்சி செஞ்சது. அதை முறியடிக்கின்ற வகையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்னுடைய தமிழ்நாட்டு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தருவதை நீங்க நிப்பாட்டினீங்கன்னா நான் ஐயாயிரம் ரூபாய் தருவேன்னு சொல்லி ரெண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிருக்கும் ஐயாயிரம் ரூபாய் ஒரே பேமெண்ட்ல கொடுத்துட்டாரு. அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாசத்துக்கு சேர்த்து மூவாயிரம் ரூபாயும், கோடை காலத்திற்கு சிறப்பு நிதியாக ரெண்டாயிரம் ரூபாயும் ஐயாயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கு. கோடை காலத்திற்கு சிறப்பு நிதியாக ரெண்டாயிரம் ரூபாயும் ஐயாயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க.